Hello friends, welcome back to our channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை ஸ்டைலில் நல்ல ஒரு டேஸ்டான மட்டன் சுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். நான் ஒரு அரை கிலோ மட்டன் வந்து எலும்பில்லாத மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ சின்ன வெங்காயத்தை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், 50 மில்லி நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் ஒரு 5-6 பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை மல்லி இலை தேவையான அளவு. நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க பொருட்களை ஃபுல்லாக நம்ம அரைச்சி பொடி பண்ண போகிறோம் மட்டன் சுக்காக்கு. அதுக்கு என்னென்ன தேவையானதுன்னா, ஒரு 7 முந்திரி பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், 2 பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு அன்னாசி பூ, 2 பட்டை, கல்பாசி, 4 கிராம்பு, 2 ஏலக்காய். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கிருவோம். இப்போ இந்த குக்கரில் வந்து மட்டனை வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ இதோட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம்.
இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் மூடி எடுத்துக்கிடுவோம். தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சிங்கனாலே போதும். இது ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வேகட்டும். கறி வேகிறதுக்குள்ளே இந்த மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுக்கிறப்பெல்லாம் எண்ணெய் சேர்க்காம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். வறுத்து வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கிடுவோம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதோட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 மில்லி எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கல்பாசி, ஒரு பட்டை. இது நல்லா பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது வெங்காயத்தோட நம்ம நறுக்கி வச்சிருக்க வெள்ளைப்பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இதோட நம்ம இந்த ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிடுவோம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம இந்த 2 ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள், நம்ம மசாலா இப்போ வீட்டிலே வறுத்து ரெடி பண்ணோம்ல அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு வந்து எண்ணெய் நிறையா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்போ தான் நீங்கள் இந்த சாதத்தோட பெரட்டி சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ விசில் போகவும் குக்கர் திறந்தாச்சு. இப்போ கறி வெந்துருச்சு நல்லா. இந்த மசாலா நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கவும் இதோட நம்ம மட்டனை வந்து நான் தண்ணி இருத்துட்டு வெறும் கறியை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு கிளறி கிளறி விட்டுக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா இது இந்த கறி நல்லா வேகட்டும். இந்த மசாலாலாம் அப்போ தான் அந்த கறியில் போய் நல்லா சேரும். கறி நல்லா 5 நிமிஷம் வதங்கவும் மட்டன் வேக வச்சு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். தண்ணி ஊற்றவும் ஒரு 10 நிமிஷம் நல்லா இது வேகட்டும். இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி இந்த எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இறக்க போகிறப்ப நம்ம கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டு இறக்கிட்டுக்குவோம்.
மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி தோசையோடையும் தொட்டு சாப்பிடலாம், சாதத்தோடையும் பெரட்டி சாப்பிடலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ravi with Ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு எது ரெசிபி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.